அரசியல் எதுவுமே தெரியாது. நான் சாதாரண டாக்டர் தானேடா. முப்பது எனக்கு அரசியல் எதுவுமே தெரியாது. நான் சாதாரண டாக்டர் தானேடா. முப்பத்தெட்டு வருஷம் நான் வாழ்க்கையில ஓட் போடலையா. அப்போ எப்போ தலைவர் செத்த செத்து போனார் இவங்களை அறிவிச்சாங்களோ, கருணா வந்து காட்டினானோ, அப்போ நான் பேராதனையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேர் இப்படி இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு இருபது பேர் தமிழ் படியில் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன டிவியில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, நீங்கள் சின்ன படியில் அப்போ அப்போ நியூஸ்ல போகுது, நீ ரஸ்தவாதி கொட்டியா பிரபாகரன் නැති වුණාன்னு சொல்லி அவங்க எல்லாருமே கூ அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும்னு ஜோதிச்சு வேறு இருபது பேர் மட்டும் தான் இருக்கிறோம்டாப்பா. ஆனா உண்டா திண்டு ஒரே ரூம்ல படுத்திருந்த சிங்கள படிகள் கூ அடிக்கிறாங்க. பின்னுக்கு இருந்து பார்த்து கொண்டிருக்கோம். பின்னுக்கு மூலையில என்ன பார்த்து கொண்டிருக்கலாம், ஓட எல்லாம் வேணும் எங்கேயாவது. அதுக்கு பிறகு திருப்பி அடுத்த பிரேக்கிங் நியூஸ் வருது, அது பிரபாகரன் இல்லையாமண்டு. எப்படி விசில் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எண்ணூறு பேருக்குள்ள இருநூறு பேர் ரெண்டு விசில் அடிக்கிறாங்க. சரிதானே? அன்றைக்கு திலத்தி ரூம் முழுக்க அடிச்சு கை காலெல்லாம் முடிக்கிறதுக்கு மேல இருந்தெல்லாம் தூக்கி போட்டவங்க, டன்னா மாடியில இருந்தெல்லாம் தூக்கி போட்டு ஒருத்தனுக்கு கால் முடிஞ்சது. சரிதானே? அந்த ராத்துக்கு இன்னும் உணர்வு எங்கள்கிட்ட இருக்கு. எனக்கு என்றால் எங்களுக்கும் ஒரு நானும் சாதாரண ஆள் தாண்டா. நான் ஒன்றும் எம்பியா பிறந்த வழக்கம் இல்லை, டாக்டரா பிறந்த வழக்கம் இல்லை. நான் jaffna எல்லாம் படிச்சேன். பேராதனையில் படிக்கல எல்லா தூசணங்களும் சொல்லி தான் எங்களை ரேக்கிங் பண்ணினவங்க எல்லாம் தெரியும். அப்போ எட்டுலேருந்து நாலு மணி ஹாஸ்பிட்டல் வேலைக்கு டாக்டராக வேலை செய்வேன். வெளியே வா அண்ணன் பின்னேரம் ஒரு கரமன் மச்சொண்டு இருக்கண்டு வா, ஒரு வாலிபால் மேட்ச் இருக்கண்டா, நான் டையோடையும் ஸ்டெதஸ்கோப்போடையும் போய் பாஸ்கெட் பால் மேட்ச் விளையாடல. நான் மாஸ்டர்ஸ் இந்த டிகிரி வேண்டாம் நான் சொல்றேன், எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன், எல்எல்பி எல்எல்எம் படிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் அரவாசியில் நிற்குது, மீடியா மார்க்கெட்டிங் அரவாசியில் நிற்குது, டிபிஏ கரணியில் போட்டபடி இருக்குது, நம்ம கோர்ஸ் ஃபீஸ் கூட கட்டையில, பிஹெச்டி கொழும்புல போட்டபடி இருக்கு, நான் தீசிஸ் எழுதல. இதை விட என்ன படிக்கணும்னு சொல்லுவோம், நான் படிக்கிறேன். சரிதானே? இதை விட யாராவது படித்தவன் உங்களுக்கு வேணுமென்றாலும் படித்தவன். இதே எனக்கு ஏழு ஏழு வர்றாங்க. அப்போ நாளைக்கு இதே மார்க்கெட்டில் சரத்தை கட்டி கொண்டு என்னால் இது விற்கலுமே. என்னடா ஒரு காலத்தில் மரவள்ளி கிழங்கு இழுத்து உலக்க கட்டி இழுத்து கொண்டே விளான் சந்தையில வித்து போட்டு தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெறதுக்கு முன்னம் அப்பா என்ன கொண்டே பின்னுக்கு வாழைக்குள்ள கட்டினபடி கொண்டு போய் சங்கான சோப்பிரதத்துல இறக்கினால் நான் சங்கான இருந்து யாழ்ப்பாணம் நடந்து வந்தால் நான் எனக்கு வந்து அரசியல் இவை செய்கிற அரசியல் நடக்காது. வேற ஏதாவது கேள்வி என்ன ஒன்றான் கேள். தமிழனா சங்குக்கு உதவி செய்ய மாட்டேன். நான் நியாயம் தானே எப்போ நான் செய்யறது? தமிழனா சங்குக்கு உதவி செய்ய மாட்டேன். அது பிறகு சங்கன்ற ஒரு இருபது நாள் தொடர்ந்து போஸ்ட் போட்டு கொண்டு வந்தேன் நான். அதுக்கு பிறகுதான் ராசா ஒரு கோடி சீமான்கிட்ட இருந்து சங்காக்களுக்கு வந்தது. சரிதானே? அந்த ரெக்கார்டிங்கும் என் ஃபோனில் இருக்குது. அது ஹை லெவல் ரெக்கார்டிங். அங்கே இருக்கிற ஒரு பெரிய நியூஸ் ரிப்போர்ட்டர். அதுக்கு பிறகு சீமான கடிதம் எல்லாம் எழுதி துரோகி என்றெல்லாம் எழுதி நான் ஞாபகம் இருக்கிற எனக்கு ஒருத்தர்லையும் பயம் இல்லை. அதுக்கு பிறகு திருப்பி எங்கண்ட இப்போ ஒரு ஆள் வீட்டு கட்சியிலேருந்து செக்ரட்டரி பதவியிலேருந்து போகிறோம் எல்லாம் கடிதம் எல்லாம் கொடுத்துருக்காரு, பேர் சொல்லல. அவற்றை மகனுக்கு முப்பத்தேழு லட்சம் எனக்கு முன்னால உங்க ஒரு ஆள் சாவச்சியில் ஒரு பொம்பளை ஒரு ஆள் பச்சைக்கார சாரி கட்டி கொண்டு கே கேஸ்ல போய் ஏதோ எல்லாம் வழக்கு போறோம்னு சொன்னாவே எனக்கு முன்னால வாக்கு முன்னாலதான் முப்பத்தேழு லட்சம் செக் எழுதி கொடுப்பட்டது. ஒரு கோடி முப்பத்தேழு லட்சம். இப்ப நான் சங்கு சப்போர்ட் பண்ணுவோம்.